ගරු රාමනාදන් අර්චුනා ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි 7ක කාලයක් ඔබතුමා.
நன்றி மூலாசன மந்திரித்துமா. என்னுடைய அண்ணன் கொண்டு வந்த இந்த பிரேரணையை நாங்கள் ஆதரிக்காவிட்டால் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்ததற்காக எந்த ஒரு பிரயோசனம் இருக்காது. அவர் சொல்ல விடந்த விடயத்தை ஒரு வசனத்திலே சொல்லுகிறேன். இந்த டிசிசி மீட்டிங் என்பது தேவையற்ற ஆணி என்பதுதான் எங்களுடைய கதை. அதாவது நான் அவருடன் கதைத்தேன், அவருடன் கதைத்து போட்டு தான் அந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். முதலாவது இந்த டிசிசி மீட்டிங் என்று கொண்டு வரப்பட்டது எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்கள் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய 13வது திருத்தத்துக்கு எதிரானது முதலாவது. இரண்டாவது, இப்போது மாகாண சபைகள் இல்லை, ஆகவே மாகாண சபையை பிரதிநிதித்துவப்படுகின்ற இந்த நேரத்திலே இந்த டிசிசி மீட்டிங்குக்கு எந்த ஒரு சட்ட வரையறையும் இல்லை. உதாரணத்தாக அதை யார் சேர் பண்ணுவார்கள் என்று சொன்னால் அந்த மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு கபினட் அமைச்சர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள். ஆம், உண்மை, எங்களுடைய கபினட் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். இரண்டாவது, அந்த டிசிசி மீட்டிங்குக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேர் வருவார்கள், சில பேர் வரமாட்டார்கள். அரசாங்கத்திலிருந்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருவார்கள், நல்ல விடயம், ஓம், ஏற்றுக்கொள்கிறோம். அங்கே என்ன கதைக்கிறோம், அங்கே என்ன முடிவுகள் எடுக்கிறோம், அந்த முடிவுகள் அமுல்படுத்தப்படுகிறதா, சட்டம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. உதாரணத்துக்கு நாங்கள் ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்திலே மணல் கொள்ளை என்பது ஒரு பெரிய விடயம். இந்த மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்துவதற்காக நான், ஸ்ரீதரன் ஐயா, எங்களோட ரஜீவன் எம்பி உட்பட அனைவரும் ஒரு முடிவொன்றை எடுத்தாலும் அது ஏதாவது அதுல பிரயோசனம் இருக்குதான்னு கேட்டால் இல்லை. ஏனென்றால் எடுத்து போட்டு அடுத்த நாள் விடிய காலமே நாங்கள் டிப்பருக்கு பயந்துதான் பாதையிலே வாகனத்தை ஓட வேண்டும். டிசிசி மீட்டிங்கிலே முடிவெடுக்கிறோம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே நடந்த வைத்தியருடைய ஊழல் தொடர்பாக மல்லாகம் கோர்ட்ஸிலே போடப்பட்ட அந்த வழக்குக்குரிய பி ரிப்போர்ட்டை பதியுங்கள் என்று சொல்லி டிசிசி மீட்டிங்கிலே சொல்லிவிட்டு வருகிறேன். 7 நாளைக்கு பதியவில்லை. அந்த வைத்தியர் இப்போது வைத்திய நீதிமன்றத்துக்கு எதிராக வெளியே நின்று கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்கிறார், தெல்லிப்பளை வைத்தியசாலையை பாதுகாப்போம் என்று. இன்னொரு விடயம் என்னென்றால் அதை செய்வது எங்களுடைய சைக்கிள் கட்சி. இந்த விகாரைக்கு எதிராக அரசியல் செய்த அதே சைக்கிள் கட்சி தான் அங்கேயும் போய் மறுபடியும் இந்த நீதிமன்றங்களுக்கு எதிராக எல்லாவற்றையுமே செய்கிறது. டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் முடிவெடுக்கிறோம். உண்மையை சொல்ல வேண்டால் ஒரு விடயத்தை சொல்கிறேன், தயவுசெய்து ரஜீவன் அவர்கள் கோபிக்க வேண்டாம். என்னென்றால் இந்த வடக்கு மாகாண சபையில் இருக்கிற டிசிசி மீட்டிங் பண்றது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவருக்கு அதை எப்படி நடத்துவதென்றும் தெரியாது. நான் ஏதாவது கேள்வியை கேட்டால் பக்கத்திலே ஜிஏ பிரதீபன் சரிதானே, சரி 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 என்றுவார், இல்லை இல்லை என்றுவார். தயவு செய்து உங்களுடைய டிசிசி மீட்டிங்கை தயவு செய்து படித்த மனிதன் எங்களுடைய ரஜீவனண்ணாவை ஒரு சேர்மனா போடுங்கள், அது பிரியோசனம். அவரோட கதைக்கலாம். இரண்டாவது அவருக்கு விளங்கும், ஒரு வைத்திய ஒரு அதிபராக இருந்திருக்கிறார், அவருக்கு அது விளங்கும், சொல்லிக் கொடுக்கலாம், அவரிடம் படித்துக் கொள்ளலாம், நல்ல மனிதர். ரெண்டாவது, இந்த டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்படுற முடிவுகளை நாங்கள் எவ்வாறு இம்ப்ளிமெண்ட் பண்ணுகிறோம் என்ற ஒரு ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் கயத்துட்டு போகிறோம். நான் கொழும்பிலிருந்து 40,000 ரூபா 50,000 ரூபா செலவழித்து போகிறோம், ஒரு பிரியோசனமும் இல்லை. ஆகவே முதலாவது இந்த டிசிசி மீட்டிங் தொடர்பான இதொன்றை சட்ட மூலமாக கொண்டு வாருங்கள், சட்டமாக்குங்கள், அதை அக்டாக்குங்கள். அப்போதுதான் அதிலே ஏதாவது பிரதிபலம் வரும்.